Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இட்லிக்கு தோசைக்கு நல்லா தொட்டுக்கிற மாதிரி ஒரு சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா சிம்பிளாகவும் இருக்கணும், சுருக்குன்னு இருக்கணும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சமையல் குறிப்பு, வீட்டு குறிப்பு, மணி சேவிங் டிப்ஸு எல்லாமே போட்டிருக்கேங்க. வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம வெங்காயத்தெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ உளுந்து கலர் மாறிடுச்சு. இதில் கொஞ்சமாக நான் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வர மிளகா ஒன்று, காஷ்மீர் மிளகா ஒன்று. இது காரம் அதிகம் இருக்குனால நான் ஒரு மிளகா சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இதை வதக்கிக்கலாம். இதில் நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கலாம். 2 பல் பூண்டு. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக புதினா இலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவுனது சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு நல்லா தொட்டுக்கிறதுக்கு இந்த சூப்பராக இருக்குங்க வெங்காய புதினா சட்னி. ஏற்கனவே நான் தக்காளி சட்னி புதினா சட்னி போட்டிருக்கேன். சட்னி ரெசிபி நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சு. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதை ஆறவும் நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆறட்டும். இப்போ சட்னி ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கிறலாம்.
கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சு பார்த்திங்களா? இந்த மாதிரி நல்லா நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கும்போது தான் தோசைக்கு இட்லிக்கு அப்படியே தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஒரு சட்னி கூட போதுங்க. நம்ம தண்ணியாக எதுனாலும் தேங்காய் சட்னியோ ஒரு பீனட் சட்னியோ வச்சுட்டு இதை நம்ம தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக அடிச்சிக்கவே முடியாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. அருமையான வெங்காய புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இட்லிக்கு தோசைக்கு தொட்டுக்கிற டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு மீதமானால் கூட மீதம் கூட ஆகாதுங்க. சாதத்துக்கு கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ நமக்கு தாளிப்பெல்லாம் கொடுக்க வேண்டாங்க. நம்ம அப்படியே நம்ம தொட்டு சைடில் தோசைக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. தாளிப்பு கொடுக்க வேண்டாம். என்னை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தாளிச்சுங்க, இல்லைன்னா இதுக்கு தாளிப்பே வேண்டாம். இப்படியே நம்ம அரைச்சி அப்படியே நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. என்ன சட்னின்னு உங்கள்கிட்ட விரும்பி கேட்பாங்க. அடுத்த இது மாதிரி வைக்க சொல்லி கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.